தூதர் சொன்னார்கள் யாரை ரமதான் வந்தடைந்து அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் அவர்கள் நாசமாகட்டும் தூதர் சொன்னார்கள் ஆனால் பயம் இல்லை அச்சமில்லை இதுவரை என்ப்பிடத்திலே கடமிருந்து என் பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி கண்ணீர் நாள் இந்த ரமதானில் யார் சொல்ல முடியும் இரவுடைய நேரத்தில் தடைத்தொழுது தொழுது நினைவு கூர்ந்து அழுது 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 சுதூதன் கிடந்த நாள் இந்த ரமதானில் உண்டார் தூதர் அழுதார்கள் ரமதானில் நபித்தோழர்கள் அழுதார்கள் ரமதானில் நபித்தோழர்கள் அல்லா அழைத்து முழு ரமதானும்பர்களுக்கு ஆனால் என்னுடைய ரமதான் உறக்கத்தோடும் சோம்பேறித்தனத்தோடும் உணவோடும் உணவை தயாரிப்பதிலும் ஆடைகளை வாங்குவதற்காக கடைசி பத்து வந்தால் முஸ்லிம் சமூகம் முழுவதும் இரவு தெரியாது இரவாக இருக்கலாம் இவன் துணியை வாங்கி கொண்டிருப்பான் அவனுக்கு தெரியாது அந்த இரவு செல்வம் குறையும் என்பதை அவன் நோயில் அகப்படுவான் என்பதை அல்லாஹுவை எஞ்சி கொள்ள வேண்டும் இந்த நாளில் இந்த இரவில் கரம் கொடுத்து அல்லாஹுவை அழைக்க வேண்டும் துவா அந்த விதியை மாற்றும் அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஆனால் நம்மிடத்திலேயா அல்லாஹ் என் வாழ்வை நீட்டிக் கொடு என்று கேட்க வேண்டிய இரவு அது நம்மிடத்திலேயா அல்லாஹ் நான் செய்த பாவங்களை மன்னித்துவிடு என்று கேட்க வேண்டிய இரவு எனக்கு விதித்திருக்கக்கூடிய நோயை நீக்கிவிடு என்று கேட்கக்கூடிய நேரம் அது ரப்பிடசில யா என் குடும்பத்துடைய பிரிவை அந்த பிரிவில் இருந்து அவர்களை காபாட்சி விடு என்று கேட்க வேண்டிய நேரம் அது அந்த நேரத்தில் இவன் உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த இரவை பாலாக்கினால் இவனை விட அல்லாஹ்விடத்தில் நஸ்ஸவாலி அல்லாஹ்விடத்தில் எழுவுக்குள்ளானவன் அல்லாஹ்விடத்தில் கேவலத்திற்குள்ளானவன் யாரும் கிடையாது வம யஉஅஸிம் ஸாயிர் அல்லாஹ்

உள்ள கேட்கும் பொழுது சோம்பல் படுகிறது அதை கேட்கும் பொழுது அடிக்கிறது குரானுடைய வசனங்களை ஓடி அர்த்தம் சொன்னால் அவர்களுக்கு அதுவெல்லாம் தேவையில்லை ஒரு நபித்தவருடைய மரண செய்தி அல்லது ஒரு தியாகத்தை சொன்னால் அவருடைய உள்ளம் அதை ஆனந்தமாக ஏற்றுக்கொள்கிறது எவ்வளவு தூரம் என்னுடைய வாழ்வு இந்த குரானோடு இருக்கிறது இந்த ரமதானில் இன்னும் பலர் ஒரு ஜுஸ்வை கூட தாண்டாத முஸ்லிம்களும் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள் இன்னும் பலர் குர்ஆனுடைய பத்து ஜிசுவை கூட அவர்கள் முடிக்கவில்லை இன்னும் பலர் முழுமைப்படுத்தவில்லை திறக்கவே இல்லை இல்லும் அல்ல பாதுகாப்பான இறம்பில குரு குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்தில் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதவில்லை ஓகவில்லை என்றால் மற்ற மாதங்களில் ஒரு இன்பத்தை இந்த ரமதானில் ஒருவன் காணவில்லை என்றால் மற்ற மாதங்களில் அவனுடைய உள்ளம் எப்படி இந்த ஓடுவதில் இன்பம் காணும் இவர்கள் தங்களை என்று குரகானில் இருந்து தூரமாகி அவர்கள் அழைத்துக் கொள்ளட்டு வந்த எண்ணத்தை இவர்கள் நயவஞ்சக குணத்தை உள்ளத்தில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள் மூமின்கள் யார் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் அஞ்சி நடுங்கும் குர்ஆனுடைய வசனங்கள் காமிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் தொழுகையில் எட்டு ரக்க ஆற்றலை நிற்க முடியல அவரால் குருவான கேட்க முடியல பாதுகாப்பான மாறிவிட்டது அப்படியே அவர் குர்ஆனை கேட்டாலும் ராகத்தோடு கேட்டால்தான் அவருடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளும் ராகம் இல்லாமல் கேட்டால் குர்ஆனை பலருடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளாது இந்த குரான் ராகத்தோடு ஓதக்கூடிய ஒரு மந்திர புத்தகமாக அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தினார்கள் ஆனால் மூமின்களுடைய உள்ளம் ராகத்தை பார்க்காது அந்த கிராத் ஓதப்படக்கூடிய முறையை பார்க்காது அது என்ன சொல்லுகிறது என்ற அருத்தத்தை தேடும் அந்த வசனத்துடைய தாக்கத்தை புரியும் அல்லாஹ் பிரபுலாலமை அந்த புரிதலை எமக்கு தருவான இன்று வரை குர்ஆனை ஊதாதவர்களித்துரை பேர் ஈமானுடைய பலகீனத்தின் பலகீனம் குர்ஆனை ரமதானில் ஒரு முறை முடிப்பது பலகீனத்தின் பலகீனம் குர்ஆன் இந் நஹாதல் குர்ஆனை ஏகதையில் இல்லத்தை ஹியாத்துவம் உங்களுக்கு நேர்மழி காட்டக்கூடிய புத்தகம் இந்த குர்ஆன்

எம்மை அல்லாஹ் இந்த ரமதானில் இணைப்பான் அல்லாஹ் அப்பின் தருவான் இரவை அடைந்த அல்லாஹ் நன்மையோடு அந்த லைலத்தில் கதருடைய இரவை சூழ்ந்தானோ அந்த நன்மைகள் அனைத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவான் லைலத்தில் கதருடைய இரவை இரவின் முக்கியத்துவத்தை அறியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை தட்டி எழுப்புங்கள் உள்ளத்தாலும் கரங்களாலும் அல்லாஹ் அரபுலாலமின் அதற்கு எமக்கு உதவி செய்யட்டும் அல்லாஹ் ரபுல்லாலமின் எஹலாசோட என்னுடைய உரைகளையும் செவி செவிகளையும் அல்லாஹ் ரபுலாலமீன் ஆக்கி அது நம்முடைய உள்ளத்திலே கொண்டு போய் சேர்த்து என்னுடைய வாழ்வில் அந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் அபுல் ஆலமின் என்ற அருள் செய்யட்டும் யா ஐயோ ஹன் அ சு அந் துமுல் ஃபொகரா ஓய் அல்லாஹ் அல்லாஹ் உல் வனியுல் தான் செல்வந்தன் வசதி உடைத்தவர் ஏழைகளை ஏழைகளாக உணர்வோம் குற்றவாளிகளை குற்றவாளிகளாக உணர்வோம் என்னுடைய உள்ளத்தை காலுக்கு கீழ் போட்டு மிதித்து தர்மதானுடைய பத்து பொழுதும் நான் முனாசிக்காக இருப்பேனோ என்ற அச்சத்தில் அல்லாஹிற்கு முன்னால் நின்று தொழுது அழுது அல்லாஹ்விடத்தில் மன்னி போய்த்தேடுவோம் அல்லாஹ் ரபுல் அதற்கு உதவி செய்யட்டும் அல்லாஹ் ரபுல் பாவங்களை மன்னிக்கட்டும் அடைந்து இந்த ரமதானுடைய முழுமையான நாட்களையும் எஞ்சியிருக்கையும் பயன்படுத்துவதற்காக நமக்கு உதவி செய்யட்டும் ஒன்று போனால் என்ன இருபத்தி மூன்று இருக்கிறது இருபத்தி மூன்று போனால் என்ன இருபத்தி ஐந்து இருக்கிறது இருபத்தி ஐந்து போனால் என்ன இருபத்தி ஏழு இருக்கிறது இருபத்தி ஏழு போனால் இருபத்தி ஒன்பது இருக்கிறது சரி இந்த ரமதான் போனால் அடுத்த ரமதான் வரும் என்ற நசு என்னை ஏவிக்கொண்டே வரும் கண்களை மூடி திறப்பதற்கு முன்னால் எல்லா ரமதானுடைய நாட்களும் இம்மை விட்டு கடந்து சென்றிருக்கும் அடுத்த ரமதானை அல்லாஹ் அபுல் ஆலமின் அடையக்கூடிய வாய்ப்பை எமக்கு ஏற்படுத்துவாடா என்று யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது என்னுடைய இறுதி லைலத்தில் கதருடைய இரவாக என்னுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய இரவாக கூட இது இருக்கலாம் அல்லாஹுவை ஆதரவு வைப்போமானால் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இன்னும் பல ரமதானை அடையக்கூடிய வாக்கியத்தை நமக்கு தர வேண்டும் என்று வழக்கும் جزاكم الله خيرا السلام عليكم ورحمه الله وبركاته